அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்னைக்கு நம்ம ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி சாம்பார் ரைஸும் பிடிக்கருணைக்கிழங்கு வறுவலும் செய்ய போறோம். ஒன் பாட் சாம்பார் ரைஸ் குக்கர்லயே நம்ம ஈஸியா ரெடி பண்ணிடலாம். ஒரு குக்கர் எடுத்து அரை டம்ளர் துவரம்பருப்பு, ஒரு டம்ளர் ரைஸ் இதை நல்லா கழுவிட்டு இதோட கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, வேற உங்களுக்கு விருப்பமான காய்கள் எதுனாலும் நீங்க சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் பொடியா கட் பண்ணி சேர்த்துட்டு 3 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி வச்சிருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கோங்க. பிறகு 2 தக்காளியை நறுக்கியிருக்கேன், அதை இதோட சேர்த்து காரத்திற்கேற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ற சாம்பார் தூள் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. பிறகு குக்கரை மூடி போட்டு விசில் போட்டு ஒரு 5 விசில் கொலைய நல்லா வேக விடுங்க. விசில் நின்னதும் 10 மினிட்ஸ் கழிச்சு குக்கரை ஓப்பன் பண்ணுங்க. இப்போ நல்லா கிளறி விடுங்க. நல்லா குழஞ்சிருக்கும். இதை கரண்டிகளால நல்லா மசிச்சு விடுங்க. பிறகு நான் நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி வச்சிருக்கேன். அந்த தண்ணியை வடிகட்டி இதோட சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு சாம்பார் ரைஸ் ரொம்ப கெட்டியா இருக்கக்கூடாது. ரொம்ப கெட்டியா இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 2.5 டம்ளர் சுடு தண்ணி சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. உப்பளவு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பேன் அடுப்புல வச்சு சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், கடுகு, உளுந்து தாளிச்சு இதை சாம்பார் ரைஸ்ல சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. கடைசியா கொத்தமல்லி இலைகளை பொடிசா கட் பண்ணி மேல சேர்த்துக்கோங்க. இப்ப நமக்கு சாம்பார் ரைஸ் காரசாரமா சூப்பரா ரெடி ஆயிருச்சு. இப்ப இதுக்கு ஒரு சைடிஷ் நம்ம ரெடி பண்ணலாம். சாம்பார் ரைஸை ஒரு பவுல்ல மாத்தி சர்வ் பண்ணுங்க.
என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சாம்பார் ரைஸ்க்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு பிடி கருணைக்கிழங்கு வறுவல் செய்ய போறோம். கருணைக்கிழங்கு எடுத்து தோலெல்லாம் சீவிட்டு ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு ஒரு பாத்திரத்துல சேர்த்து அது மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்து கொஞ்சமா புளி, உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு அரைப்பதம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோ. கருணைக்கிழங்கு வெந்து வந்ததும் தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஒரு பாத்திரத்துல மாத்தி எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சள் தூள், காரத்திற்கேற்ப மிளகாய் தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. பிறகு அரிசி மாவும் கார்ன்ஃபிளவர் மாவும் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணுங்க. கொஞ்சமா தண்ணி தெளிச்சு தெளிச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மிக்ஸ் பண்ண கருணைக்கிழங்க ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே வச்சிருங்க. பிறகு ஒரு தோசைக்கல் அடுப்புல வச்சு கல் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சிருக்க பிடி கருணைக்கிழங்க இதோட சேர்த்து பொன்னிறமாக வறுத்து எடுங்க. ஆல்ரெடி அடுப்பை தான் வேக வச்சிருக்கோம். ஸோ ஒரு சைடு வெந்ததும் இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டு அடுப்பை சிம்ல வச்சு நல்லா கிறிஸ்பியா வர வரைக்கும் வறுத்து எடுங்க.
ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்து இறக்குங்க. இப்போ நமக்கு பிடிக்கருணைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த பிடிக்கருணைக்கிழங்கு நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. இது சாம்பார் ரைஸ், கர்ட் ரைஸ், ரசம் நல்லா சைடிஷாக இருக்கும், தொட்டு சாப்பிட.
என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.